Hi viewers, welcome to உங்கள் Hamskani garden. ஏலமணக்கு மோடியிலேருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஏலக்காய் மாலை. ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்க ஒரு ஏலக்காய் மாலை. இந்த மாலை சைஸ் ரெண்டரை அடிங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு மாலை வந்து நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். கஸ்டமர் பார்த்துட்டு சென்னையிலேருந்து அவர் வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோவுக்கு போடுறதுக்காண்டி ஆர்டர் கொடுத்துருக்காரு. சூப்பராக இருக்கு பாருங்க மாலை. மாலையை சுற்றி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. மாலை அவ்வளோ அழகா இருக்கு. காயும் நல்ல கலரா இருக்கு. வாசனை சூப்பரா இருக்கு. வாசனை அப்படியே கம கமன்னு இருக்கு. இதை வந்து அவர் வீட்டில் போடுறப்ப அந்த வீடே பயங்கர ஸ்மெல்லா இருக்கும். இந்த மாலையிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சத்துல வந்து நம்ம ரிங் வச்சிருக்கோம். இப்போ ரிங் வைக்கிறது வந்து எல்லாருமே கேட்கறாங்க. சூப்பரா இருக்கு. கொஞ்சத்துலையும் கலர் அருமையா இருக்கு பாருங்க. இந்த மாலை அவர் வீட்டில் போடுறப்ப வாசனை அவ்வளோ அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாலை வேணும், எவ்வளோ பெரிய சைஸ்ல வேணாலும் எங்களை கேளுங்க, நாங்கள் சூப்பரா பண்ணி கொடுப்போம். ஆல் ஓவர் இந்தியா நம்மகிட்ட கொரியர் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. நீங்கள் ஆர்டர் வந்து எப்பயுமே ஒன் வீக் மட்டும் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சூப்பராக செஞ்சு உங்களுக்கு அனுப்பி கொரியர் பண்ணிடுவோம். ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னோர்களின் பெருமைகளை குழந்தைகளுக்கு நாம் சொல்லி வளர்ப்போம். உங்கள் மகிழ்ச்சி எங்கள் வளம். நன்றி, வணக்கம்.